வணக்கம் குழந்தைகளே, இன்று நம்முடன் மகிழ்ச்சியாக விளையாடி கற்றுக்கொள்ள தயாரா? நாம் இன்றைய பாடத்தில் என்ன கற்றுக்கொள்ளப் போகிறோம் தெரியுமா? நம் உடல் உறுப்புகள் பற்றி. நம் உடம்பு எப்படி வேலை செய்கிறது என்பதை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். சரி, ஆரம்பிக்கலாமா? நம் முதலில் பார்க்க இருப்பது தலை. தலை என்பது நம் உடலின் மிக முக்கியமான பகுதி. இதில் மூளை, கண், மூக்கு, காது மற்றும் வாய் போன்ற முக்கிய உறுப்புகள் உள்ளன. இதனால் தான் நம் தலை அவ்வளவு முக்கியம். தலையின் வேலைகள். ஒன்று. மூளை இருக்கும் இடம், ஹோல்ட்ஸ் the brain. மூளை நமது உடல் முழுவதையும் கட்டுப்படுத்தும் இயக்குனர் மாதிரி வேலை செய்கிறார். உதாரணமாக, நீங்கள் கையை அசைக்க சொல்லும் ஆணையை மூளை தான் தருகிறது. இரண்டு. செரிகாரண உறுப்புகள் உள்ளன. உணர்வு உறுப்புகளை வைத்திருக்கிறது. நாம் பார்க்க, கேட்க, வாசனை உணர, பேசுவதை எல்லாம் தலைப்பகுதி செய்யும். கண்கள், காது, மூக்கு, வாய் எல்லாம் தலையில் உள்ளன. மூன்று. உடல் சமநிலையை பராமரிக்கும், சமநிலையை பராமரிக்கிறது. தலையும் கழுத்தும் இணைந்து நமது உடலை நேராக வைத்திருக்க உதவுகிறது. நான்கு. பாதுகாப்பு தரும், பாதுகாப்பு வழங்குகிறது. தலையில் உள்ள தலையோடு, மண்டை, நமது மூளையை பாதுகாக்கும். இதனால் தான் நாம் தவறி விழுந்தாலும் மூளை காயமடைவதில்லை. சரி, இப்போது ஒரு சிறிய விளையாட்டை விளையாடுவோம். நான் உங்கள் கேள்விகளை கேட்கிறேன், உங்களுடைய மூளை அதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஒன்று. உங்கள் பெயர் என்ன? இரண்டு. நீங்கள் இன்று காலை என்ன சாப்பிட்டீர்கள்? அருமை! உங்கள் மூளை நன்றாக வேலை செய்கிறது. சிறுவர்களே, இப்போது உங்கள் தலை எப்படி வேலை செய்கிறது என்று தெரிந்து கொண்டோம். தலை நமது உடலின் மிக முக்கியமான பகுதி. அதை நன்றாக பராமரிக்க வேண்டும். இப்போது நாம் நம் கண்களைப் பற்றி கற்றுக்கொள்வோம். சரி, முதலில் உங்கள் கண்களை மூடி பாருங்கள். என்ன தெரியுது? எதுவும் தெரியாது, அப்படியே? கண்கள் இல்லாவிட்டால் நாம் உலகத்தை பார்க்க முடியாது. சரி, இப்போது நம் கண்கள் என்ன செய்வது என்று பார்ப்போம். கண்கள் என்பது நம் உடலின் மிக முக்கியமான பகுதி. கண்களால் இந்த உலகத்தை பார்க்க முடியும். கண்களின் வேலைகள்.
ஒன்று. பார்க்க உதவும். நம்முடைய கண்கள் சுற்றியிருக்கும் எல்லாவற்றையும் பார்க்க உதவுகிறது. பெரிய மலைகளை பார்க்கலாமா? இரண்டையும் கண்கள் செய்வது. இரண்டு. வண்ணங்களை அடையாளம் காணும். உலகத்தில் உள்ள அழகான நிறங்களை நாம் எப்படி தெரிந்து கொள்கிறோம்? கண்களின் உதவியால் தான். மூன்று. சின்ன பெரியதை காணும். கண்களால் நமக்கு பெரிய பொருளையும் சின்ன சின்னவையையும் காண முடியும். எடுத்துக்கொள்வோம், யானை பெரியதா அல்லது பல் பெரியதா? இப்போது உங்கள் கண்கள் எப்படி உதவுகிறது என்பதை பார்த்தோம். உங்கள் கண்களை எப்படி பாதுகாப்பது என்பதையும் கற்றுக்கொண்டோம். இப்போது நாம் நம் மூக்கை பற்றி பேசப் போகிறோம். சரி, முதலில் ஒரு பெரிய மூச்சை எடுத்து பாருங்கள். மூக்கு என்பது நம் உடலின் ஒரு முக்கியமான பகுதி. இது நம் முகத்தின் நடுவில் இருக்கும். நமக்கு மூக்கு இல்லையென்றால் நம் மூச்சும் வாசனையும் தானாக இழந்துவிடும். மூக்கின் வேலைகள். ஒன்று. மூச்சு எடுக்க உதவும். மூச்சை எங்கு எடுக்கிறோம்? மூக்கின் வழியாகவே. நமக்கு சுவாசிக்க சுத்தமான காற்று மூக்கின் வழியே செல்கிறது. இரண்டு. வாசனைகளை அறிய உதவும். நாம் இங்குள்ள வாசனைகளை எப்படி தெரிந்து கொள்கிறோம்? மூக்கின் உதவியால் தான். சரி, இனிப்பான ஜாம்புவின் வாசனையை நினைவில் வைத்து பாருங்கள். வாசனை மனதில் வந்ததா? அதுதான் மூக்கின் மாயம். சரி, குழந்தைகளே, ஒரு விளையாட்டை விளையாடுவோம். நான் வாசனை பொருட்களை சொல்கிறேன், உங்களால் அவற்றை கற்பனை செய்ய முடியுமா? உதாரணம், மாம்பழம். இப்போது சந்தன தைலம். சரி, நறுமண மலர்கள். நல்லது. உங்கள் மூக்கு நன்றாக வேலை செய்கிறது. இப்போது நம் மூக்கு எப்படி வேலை செய்கிறது என்று கற்றுக்கொண்டோம். மூச்சை எடுக்கவும், வாசனையை உணரவும், நம்மை பாதுகாக்கவும் மூக்கு உதவுகிறது. இப்போது நாம் வாய் பற்றி கற்றுக்கொள்வோம். சரி, முதலில் உங்கள் வாயை திறந்து பாருங்கள். என்னதான் இருக்கிறது உள்ளே? வாய் என்பது நம் உடலின் முக்கியமான பகுதியிலொன்று. இதில் தாடை, நாக்கு, பற்கள். ஒன்று. சாப்பிட உதவும். பற்கள் உணவை கடிக்கும். நாக்கு அதன் சுவையை உணர்ந்து சுவையாக சாப்பிட உதவுகிறது. இரண்டு. பேச உதவும். நாம் பேச வேண்டும் என்றால் என்ன தேவை? வாய் தான் முக்கியம். நாக்கும் உதடுகளும் சேர்ந்து நமக்கு வார்த்தைகள் பேச உதவுகிறது. சரி, உங்களால் அம்மா என்று சொல்ல முடியுமா? அருமை. மூன்று. சுவை அறிய உதவும். நாக்கினால் நாம் உணவின் சுவையை அறிய முடியும். நேரம் நல்லது என்றால் இனிப்பா, காரமா, புளிப்பா என்பதை நாக்கு காட்டும்.
வாய் நம் உடலுக்கு எப்படி உதவுகிறது என்று பார்த்தோம். இப்போ நீங்களும் உங்கள் வாயை சுத்தமாக வைத்துக் கொள்வீர்கள், இல்லையா? நாம் காது பற்றி கற்றுக்கொள்வோம். சரி, முதலில் நான் ஒரு சத்தம் செய்யப் போகிறேன், அதை கேட்டு பாருங்கள். நீங்கள் என்ன சத்தம் கேட்டீர்கள்? அது காது நன்றாக வேலை செய்கிறது என்று அர்த்தம். சரி, காது என்ன செய்வது என்று தெரிந்து கொள்ளலாமா? ஒன்று, சத்தத்தை கேட்க உதவுகிறது. காது சத்தங்களை சரியாக பிடிக்கிறது. சின்ன சின்ன சத்தங்களையும் பெரிய சத்தங்களையும் கேட்க முடியும். சரி, இப்போது கையில் உள்ள பொருளை மெதுவாக குலுக்கி பாருங்கள். கேட்கிறீர்களா? இரண்டு, சமநிலையை பாதுகாக்கும். காது நமக்கு சத்தங்களை மட்டுமல்ல, நம் உடலின் சமநிலையையும் பாதுகாக்க உதவுகிறது. எடுத்துக்கொள்வோம். நீங்கள் ஒரு இடத்தில் நேராக நின்று கொண்டிருப்பது காது தான் சமநிலையை பார்த்துக்கொள்கிறது. சரி, இப்போது ஒரு விளையாட்டை விளையாடுவோம். நான் ஒரு சத்தத்தை செய்வேன், நீங்கள் என்ன சத்தம் என்று கூற வேண்டும். இப்போது நாம் மார்பு பற்றி கற்றுக்கொள்வோம். சரி, முதலில் உங்கள் இரு கைகளையும் மார்பின் மீது வைத்து பாருங்கள். நீங்கள் என்ன உணர்கிறீர்கள்? மூச்சு அல்லது துடிப்பு. மார்பு என்பது நம் உடலின் முன்னிலையிலுள்ள பகுதி. இது நம்முடைய முக்கிய உறுப்புகளை போன்று இதயம் மற்றும் நுரையீரல் போன்றவற்றை பாதுகாக்கிறது. நுரையீரல் நம் மார்பினுள் உள்ளது. நாம் காற்றை உள்ளே எடுக்கும் போது நுரையீரல் சுத்தமான காற்றை உடலுக்கு புகுத்துகிறது. குழந்தைகளே, நாம் ஒரு சிறிய விளையாட்டை விளையாடுவோம். உங்கள் கைகளை மார்பின் மீது வைத்து மூச்சை ஆழமாக எடுத்து விடுங்கள். நீங்கள் காற்றை உள்ளே எடுக்கும் போது மார்பு உயர்ந்து மீண்டும் கீழே இறங்குகிறது அல்லவா? அருமை! இதுதான் உங்கள் நுரையீரலின் வேலை. நம் வயிறு பற்றி கற்றுக்கொள்வோம். சரி, முதலில் உங்கள் வயிற்றை கையை வைத்து பாருங்கள். இங்கே தான் உங்கள் உணவு சென்று சக்தியாக மாறுகிறது. அருமை! சரி, வயிறு என்ன செய்யும் என்பதை தெரிந்து கொள்வோமா? உணவை செரிமானம் செய்யும். நாம் சாப்பிடும் உணவுகள் எல்லாம் வயிற்றுக்குள் சென்று மெலிந்து சக்தியாக மாறுகிறது. உதாரணமாக, நீங்கள் புளி சாதம் சாப்பிட்டால் அது உங்கள் உடலுக்கு சக்தியாக மாற உதவுகிறது. இரண்டு, உடலுக்கு சக்தி தரும். வயிறு உணவைக் கொண்டு நம் உடலுக்கு தேவையான சக்தியை உண்டாக்குகிறது. சரி, உங்களுக்கு இன்று அதிக சக்தி இருக்கிறதா? அப்படியானால் உங்கள் வயிறு நன்றாக வேலை சரி, குழந்தைகளே, இப்போது ஒரு சிறிய விளையாட்டை விளையாடுவோம். நீங்கள் இன்று காலை சாப்பிட்ட உணவை நினைவில் கொண்டு பாருங்கள். உங்கள் வயிறு அதை பெற்று நன்றாக செரிமானம் செய்ததா? அருமை! இப்போது உங்கள் வயிறு உங்கள் உடலுக்கு சக்தி தருகிறது. நாம் கைகள் பற்றி கற்றுக்கொள்வோம். உங்கள் கைகளை மேலே தூக்கி அசைத்து பாருங்கள். பரவசமாக இருக்கு அல்லவா? சரி. இப்போது கைகளால் என்ன செய்ய முடியும் என்று தெரிந்து கொள்வோமா? கைகள் நமக்கு வெகு முக்கியமானவை. இது நம்மால் பொருட்களை பிடிக்கவும், எழுதவும், விளையாடவும், சாப்பிடவும் உதவுகிறது. உங்கள் கைகளை நன்றாக பார்த்து, அதில் என்ன உள்ளது என்று சொல்லுங்களேன். சரியான பதில். கைகளில் விரல்கள், முட்டிகள் இருக்கின்றன. நாம் நம் கால்கள் பற்றி பேசப் போகிறோம். உங்கள் கால்களை அசைத்து தாவி பாருங்கள். அது மகிழ்ச்சியாக இருக்கிறதா? சரி. இப்போது உங்கள் கால்கள் எதைச் செய்ய உதவுகிறது என்று தெரிந்து கொள்வோமா? கால்கள் நமக்கு உடல் முழுவதையும் தூக்கி செல்ல உதவும். நாம் நடக்க, ஓட, தாவ, கூடவே விளையாட எல்லாம் கால்கள் முக்கியம். கால்களின் வேலைகள்: ஒன்று. நடக்க உதவும். நாம் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு செல்ல கால்கள் உதவுகிறது. உதாரணமாக, பள்ளிக்கூடம் செல்வதற்கும் விளையாட்டு மைதானத்தில் செல்லவும் கூட கால்கள் முக்கியம். இரண்டு. ஓட உதவும். உங்கள் கால்களை வைத்து வேகமாக ஓடலாம். சரி, எல்லோரும் ஒரே இடத்தில் நின்று ஓடுவது போல செய்யலாமா? சரி, குழந்தைகளே, இப்போது ஒரு விளையாட்டை விளையாடுவோம். நான் சொல்லும் வேலைகளை உங்கள் கால்களை வைத்து செய்யுங்கள். ஒன்று. குதித்து இருங்கள். இரண்டு. ஒரே காலில் நிற்க முயற்சியுங்கள். மூன்று. இரு கால்களையும் வேகமாக அசையுங்கள். அருமை! உங்கள் கால்கள் நன்றாக வேலை செய்கிறது.
மாணவர்களே, இன்று நம்முடைய உடலின் ஒவ்வொரு பகுதியின் பயன்களையும் பார்த்தோம். உங்களுக்கு பிடித்த பாகம் என்ன? சரி, அடுத்த முறைக்கு மீண்டும் சந்திப்போம்.